கன்னட படம் காந்தாரா ஓடிக்கிட்டு இருக்குது தாறுமாறா. ஆனா தமிழ் படம் ஏன் ஆகுது இப்படி நேர்மாறா? மலையாள படம் ஓடுது கலக்குது லோக்கா. ஆனா இங்க தமிழ் திரையுலகம் ஆகுது வீக்கா, பட உலகம் ஆகுது ஷாக்கா. கேட்டா பட்ஜெட் பத்தலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது சாக்கா. படம் எடுக்கிறது என்ன ஒரு ஜோக்கா? கதாநாயகனோட காட்சிட்டுக்காக பிடிச்சிக்கிட்டு இருந்தா போறாது காக்கா. டெய்லர்னு சொன்னாக்கா துணியில போட தெரியணும் டாக்கா. தயாரிப்பாளர்னு சொன்னா படம் எடுக்க தெரியணும் நேக்கா.
Ticket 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 ticket.
மலையாள படம் ஓடுது, கன்னட படம் ஓடுது, தெலுங்கு படம் ஓடுது அப்படின்லாம் எனக்கு அதை பார்த்து பொறாம இல்லை. பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க பளபளப்பா, அடுத்த வீட்டுக்காரங்க இருக்காங்க அட்டகாசமா, அண்டை வீட்டுக்காரங்க இருக்காங்க அமக்கலமா அப்படின்னு அதை பார்த்தா எனக்கு ஆனந்தம். ஆனா அதே நேரத்தில் என் வீடு, என் தமிழ் சினிமா இப்படி இருக்கேன்னு எனக்கு ஒரு ஆதங்கம்.
<laughs>